உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கடக ராசி கடக லக்கண நேயர்களே, உங்களுக்கான ஒரு சிறப்பு பார்வையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்பு இந்த ரீசண்டாக வந்த நம்முடைய சந்தாதாரர்கள் பழைய வீடியோக்களை எல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். உங்கள் லக்கணத்துக்கு ஒரு நாற்பது வீடியோ, ராசிக்கு ஒரு நாற்பது வீடியோ, ஒரு எண்பது வீடியோவில் எப்படியாவது ஒரு முப்பது நாற்பது வீடியோவாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். அந்த வகையில் என்னுடைய nine eight four double two zero eight six double five இந்த எண்ணிலே நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் மீ your playlist அல்லது பிடிஎஃப் அப்படின்னா நான் உடனடியாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அதையெல்லாம் பாருங்கள். நாம் ஒவ்வொருத்தவங்களோட தொடர்பு கொள்ளும் பொழுது லக்னம் என்ன செய்யும், ராசி என்ன செய்யும், ரொம்ப பேருக்கு சமீப காலமாக இந்த யூடியூப் வாயிலாக ஜோதிட செய்திகள் கொண்டு வந்து சேர்ப்பதிலே ராசி மிக முக்கிய பங்காற்றுகிறது. அந்த ராசியை வைத்தே எல்லாத்தையும் பார்க்கிறதா அப்படின்னா இல்லை, லக்னத்தை வைத்தும் பார்க்க வேண்டும். லக்னம் தான் மெயின் தீர்மானம், லக்னம், அனுமானம் ராசி. சரிங்களா? அப்போ என்ன குழந்தை பிறக்கும், எப்படியெல்லாம் நம்மளுடைய உறவுகள் இருக்கும், இதெல்லாம் வந்து உங்க லக்னத்தை வச்சு தான் பார்க்கணும். சரி, ஏற்கனவே நீங்க ஒரு லக்னம் அல்லது ராசியை எந்த ராசிக்காரர்கள் உங்களுடைய தொடர்பு வைத்தால் எப்படி இருக்குங்கிறத கடந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் லக்னத்துக்கும் போட்டாச்சு. இப்போ உங்களுக்குள்ளாரவே எனக்குள் ஒருவன், எனக்குள் ஒருவன் யார்? என்னுடைய லக்னம் நான், எனக்குள் ஒருவன் என்னுடைய ராசி. அப்ப என்னுடைய லக்னம் என்னெல்லாம் இந்த கர்மாவை, இந்த பிரார்த்த கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்று இந்த உலகத்துல சஞ்சரிக்கிறது, பிறந்திருக்கிறதோ, அவதரிக்கிறதோ, ஆக அதை எண்ணிய காரியங்கள் எல்லாத்தையும் சிறிதும் பிரச்சனை இல்லாமல் பதறாமல் சிதறாமல் அதை செய்து முடிப்பது ராசி. புரியுதுங்களா? அப்ப ஏன் பத பதட்டம் வருது? கடக லக்கணத்தை பார்க்கலாமா? வாங்க. இந்த கடக லக்கணம், இதுலயே கடக ராசி இப்படி போட்டுருங்க. லக்கணம் அதுலேயே ராசி. கடக லக்கணம் எதை குறிக்கும்? கா காலபுருஷனுக்கு மாதிருஸ்தானம். அப்ப தாய் அன்பை குறிக்கும். தாயை போன்றவர்கள், பாசம் செலுத்தக்கூடியவர்கள், அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், அவசரப்படக்கூடியவர்கள், உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள், இப்படிலாம் நிறைய சொல்லலாம். வேலன்றியா போய் நம்ம அன்பை வெளிப்படுத்தி அதனால் அவஸ்தைகளை பெறக்கூடியவர்கள் கடகராசி பலன்கள் பார்த்தோம். இப்ப சந்திரன் அங்கே இருந்தால் சந்திரன் துரிதமானது, வேகமானது. உங்களை உங்களுடைய லக்னாதிபதியே உங்களுடைய ராசியாதிபதியாக வந்து இரண்டும் ஒன்றாக இருக்கும் பொழுது எந்த காரியங்களிலையும் பதட்டம் கூடாது, அவசரம் கூடாது, வேகம் கூடாது, உடனே முடிவு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கடகலக்கணம் கடகராசி, அதோட கேது சேர்ந்து விட்டாலோ டிஃபிகல்ட், டிஃப்ரெண்டான எண்ணங்கள். ராகு சேர்ந்து விட்டாலோ அதிக பேராசைகளினுடைய உச்சம். சனி சேர்ந்து விட்டாலோ எந்த ஒரு செயல்களிலும் முடக்கம். கடக லக்கணம், கடகராசி, இப்படியெல்லாம் வீடியோ விரைவில் நிறைய வரும். இவர்கள் எப்பொழுதுமே பதட்டம் கூடாது. பதட்டம், அவசரம் அவசரம் அவசரம். ஆயிலி நட்சத்திரம் ரொம்ப வேகம். அப்போ சனியினுடைய நட்சத்திரம் பூசம், நம்ம ரொம்ப வேகமா செயல்பட்டும் அதுக்கு பயன் இல்லாமை. அடுத்தது புனர்பூச நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், அது ஒரு நல்ல அமைப்பு. இப்படியெல்லாம் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். சரிங்களா? அடுத்தது கடகலக்கணம் சிம்ம ராசி எப்படி சார் இருப்பாங்க? இது தாய் அப்படின்னா இது தந்தை, இது தாய் அன்பும் இது தந்தையினுடைய அன்பும். கடகலக்கணம் சிம்மராசி என்னுடைய அனுபவத்தில் நிறைய பார்த்ததனுடைய பெயரிலே அவருடைய லக்னாதிபதியே இரண்டாம் இடத்தில் இருப்பதால் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்வார். பொதுவாக இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் அது செலவாகும். உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை அள்ளி வீசி விடுவார்கள். ஆக இரண்டாம் பாவகத்துல வந்து நீங்க சிக்கனமா இருந்தா நல்லது. வார்த்தைகளை விடுவதில் கவனம் தேவை. அந்த வார்த்தை என்ற இரண்டாம் இடத்துல ஒரு ராகுவோ சனியோ செவ்வாயெல்லாம் சேர்ந்ததுன்னா என்ன ஹார்டா இருக்கும். சூரியன்லாம் இருந்தா ரொம்ப இதனால குடும்பத்துக்குள்ளார பிரச்சனைகள் வரும். கடகலக்கணம் சிம்ம ராசி எப்பொழுதுமே குடும்பஸ்தானத்தில் கவனம் தேவை. அதே நேரத்துல நீங்க ராசிக்கு அதிபதி உங்களுக்கு ஸ்திர ராசி, லக்னம் சரலக்கணம். ஒன்னு சந்திரன் சொல்றதை சந்திரனுக்கும் சூரியனுக்கும் டெட் ஆப்போசிட்டா இருக்கும். சூரியன் வெளிச்சம், பகலில் பலமுடையவர். சந்திரன் வெளிச்சம்தான், இரவில் பலமுடையவர். ஆக இந்த ரெண்டுமே வந்து பஞ்சபூத தத்துவங்கள்ல ரெண்டுமே நீர் நெருப்பு தத்துவங்களாக வரும். ஆக இவர்கள் எந்த ஒரு செயல்களையும் வாக்குறுதி கொடுப்பதிலையும் அதே மாதிரி ஒரு விஷயத்தை நான் பண்ணி தர்றேன்னு சொல்றதுலையும் ஷூரிட்டி கொடுக்கறதுலையும் எல்லாத்துலேயுமே கவனம் தேவை. கவனம். ரெண்டுல சந்திரன், நான் போய் ஒருத்தவங்களுக்கு தண்ணி மாதிரி காசு செலவு பண்ணிட்டு அவன் திரும்பி செலவு பண்ணுவானா? செலவு பண்ண மாட்டான். எல்லாம் உங்கள்கிட்டேருந்து வாங்கி உங்கள்கிட்டேருந்து செலவு அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி கன்னி ராசி, இந்த கன்னி ராசி எப்படி இருக்கும்? கடக லக்கணம், லக்னாதிபதி மூன்றில், சுய முயற்சி உடையவர்கள். கடக லக்கணம் கன்னி ராசியில் பிறந்தவர் சுய முயற்சி உடையவர், எதையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர், தன்னுடைய சுய முயற்சியினால் முன்னேற்றம் அடையக்கூடியவர், நல்ல டெக்னிக்கல் அறிவு உடையவர், நல்ல அறிவாளி, புத்திசாலி, வேலைக்கு அஞ்சாதவர், வேலையும் வாங்கக்கூடியவர், திறம்பட வேலை செய்யக்கூடியவர். இது ஒரு அற்புதமான ஒரு நல்ல காம்பினேஷன். இவர்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சல். அப்போ லக்னாதிபதி மூணுல இருக்கும்பொழுது அலைச்சல் அதிகமாக இருக்கும். இதெல்லாங்க நிறைய part one, part two, part த்ரீன்னு போடலாம். இப்போ உள்ள புதிய வாடிக்கையாளர்கள்லாம் எல்லாம் யங்கர்ஸ், பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ பார்க்கறது இல்லை. என்னெல்லாம் விட்டீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு இந்த பன்னெண்டுக்கு அழகாக சொல்லுவேன். பட் ஒரு சிலர் நேற்று பார்த்த இதில் கமெண்ட்ஸ் பார்த்தேன் அந்த மிதுனத்துக்கு, அதில் வந்து பார்ட் டூ போடுங்க, பார்ட் த்ரீ போடுங்க, பார்ட் ஃபோர் போடுங்கன்னு இருக்கீங்க. உங்களுடைய ஆர்வமான கமெண்ட்ஸ்னால தான் நான் தூண்டப்படுகிறேன். அதே நேரத்தில் இதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்ட் ஒன் இது சரிங்களா? பார்ட் டூவில் இன்னும் நல்லா நிறைய விஷயங்கள் போடுறேன். இப்போது துலாம் ராசி கடக லக்கணம். உங்களுடைய லக்கணத்திற்கும் உங்களுடைய ராசிக்கும் அதிபதியாகிய கிரகத்தினுடைய தொடர்பை இணைத்து உங்களுடைய கேரக்டரை, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நாம ஆய்வு செய்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் என்பது எப்பொழுதுமே பெண்களுக்கு இனியவர்கள். கடக லக்கணம் எப்பொழுதுமே ஈர்ப்பு விதி அதிகமாக இருக்கும். இதில் பிறந்த ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் மற்றவர்களால் ஈர்க்கப்படுவீர்கள். எப்பொழுதுமே உங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு கௌரவம், உங்களுக்குன்னு ஒரு அழகு, நீங்க உங்க ஒரு பிராண்டடாகவே இருப்பீங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. எப்போதுமே கணக்கச்சிதமான செயல்களை செய்யக்கூடியவர்கள். ஆக என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தியே முடிப்பவர்கள். அதே மாதிரி இது வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், கௌரவம், நல்ல ஒரு அட்வைசர். கடக லக்கணம், லக்னாதிபதியே ஃபோர்த் ஹவுஸ். அவரே தன்னுடைய உழைப்பால் உழைத்து இடம், வீடு, வாகனம் எல்லாத்தையும் வாங்கக்கூடியவர். சரிங்களா? யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழக்கூடிய டிபெண்ட் கிடையாது. இது வந்து சுதந்திரமாக வாழக்கூடியவர்கள். அடுத்தது விருச்சிக ராசி. இது ரொம்ப சென்சிட்டிவ், உணர்ச்சி பூர்வமாக கடக லக்கணம் விருச்சிக ராசி. கடக லக்கணம் விருச்சிகமும் ஒன்றை ஒன்று ஈர்க்கக்கூடிய வசி வசியம் மிக்கது. சரிங்களா? ஆக இது போன்று உள்ளவர்கள் அவர்கள் தன்னுடைய செயல்களை, என்ன லக்னாதிபதி நீசமாயி அஞ்சில் இருக்கு, அடிக்கடி சந்தேக எண்ணங்கள், தன்னுடைய செயல்களிலே சந்தேகங்கள், அந்த சந்திரனுடைய திசையோ புத்தியோ நடந்தாலோ அப்போ அவங்களுக்கு இருக்கும். அதோட ஒரு கேது சேர்ந்தாச்சுன்னா நிறைய ரிசர்ச் பண்றது, தேவையில்லாம குழப்பிக்கிறது, அந்த சித்தர்கள் பற்றிய எண்ணங்கள், இப்படியெல்லாம் நிறைய போயிட்டு இருக்கும். அப்போ லக்னாதிபதி ஐந்தில் இருப்பது நல்லதா? மிக மிக நல்லது. மதியூகம் உடையவர், அறிவாளி, புத்திசாலி. ஆனால் சந்திரன் நீசமாவது நல்லதா? கேள்விகள் நிறைய கேட்கலாம். பார்ட் ஒன் பார்ட் டூல போடுறேன். இப்போ கடக லக்கணமும் விருச்சிக ராசியும் ஒன்றை ஒன்று ஈர்க்கக்கூடியது. இது மாதிரி அமைப்புல இருக்கக்கூடியவர்கள் அவங்க நினைச்ச காரியங்கள் எதுவோ அந்த நினைத்ததை நினைத்தது மாதிரி நடத்தி முடிக்கக்கூடியவர்கள். ரைட். நினைத்தது முடித்தது, நினைத்ததை முடிப்பவர்.
கடக லக்கணமும் தனுசு ராசியும், உங்க லக்னாதிபதி சிக்ஸ்த் ஹவுஸ் ஆறாம் இடம். அது பலன்கள்ல பார்க்கும் பொழுது கடக லக்னாதிபதி ஆறுல இருந்ததுன்னா அவங்க வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்க கடனை எதிர்கொள்வார்கள், எதிரிகளை வீழ்த்துவார்கள். அதெல்லாம் இருக்கட்டும். இந்த சஷ்டாஷ்டக அமைப்பு ராசிக்கு லக்னம் எட்டு, இந்த ராசிக்கு அதிபதி குரு, லக்னத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் எப்போதுமே ஒரு வெளிப்படைத்தன்மை, உண்மைத்தன்மை, ஸ்ப்ரெட் ஆகிறது, உடனே முடிவெடுக்கிறது, இதுபடி இருக்கும். தனுசு ராசி கொஞ்சம் அவசரப்படாம கொஞ்சம் நிதானம், நமக்கு இது தேவையா, ஆக இது வந்து முரண்பாடு. இந்த மாதிரி உள்ள முரண்பாடா இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களில் கவனத்தை செலுத்துங்கள். ஏன்னா நீங்க கடக லக்கணம் வந்து எதுலையுமே ரொம்ப ஃபாஸ்டா முடிவு எடுக்கணும். அதே மாதிரி ஜாலியா இருக்கணும், இண்டிபெண்டா இருக்கணும். இவரும் அப்படித்தான் ஜாலியாலாம் இருக்கணும்னு இருக்க மாட்டாரு, சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாரு தனுசு. அப்போ மற்றவங்களுக்கு ஒரு குருவா இருக்கணும்னு நினைப்பாரு, வழிகாட்டியா இருக்கணும்னு நினைப்பாரு. இவர் வந்துட்டு என்ன செய்வார், கடகம் ரொம்ப ஃபாஸ்டா செயல்படுவார், அது இவருக்கு பிடிக்காது. அப்ப கடக லக்கணம் ரிஷபராசி, அது சாரி கடக லக்கணமும் தனுசு ராசியும் ரெண்டுக்கும் அதிபதி லக்கணாதிபதி ராசியாதிபதி குருச்சந்திரன், நல்ல அற்புதமான அமைப்பு. ஆனால் ஒருவருடைய செயல் இன்னொருவருக்கு பிடிக்காது. அப்ப அதனால நீங்க பல விஷயங்கள்ல இந்த கடன் வாங்குறதெல்லாம் முரண்பாடு வரும். தனுசு ராசிக்கு மேக்சிமம் கடன் வாங்கினா பிடிக்காது. கடக லக்கணம் அந்த நினைத்ததை முடிக்கிறதுக்கு அடுத்த நிமிஷமே கடனை வாங்கிட்டு போ அப்படிங்கும். இதனால இந்த முரண்பாடுகள் வர்றதுனால உங்களுக்கு நல்ல திசாபுத்தி நடக்கலைன்னா சிக்கல். அடுத்தது மகர ராசி. கடக லக்கணம் மகர ராசி. பல்வேறு விதமான இந்த உலக தலைவர்களில் உலகத்தை அதாவது பல நாடுகளை ஆண்டவர்கள், உயர் பதவி வகித்தவர்கள்லாம் கடக லக்கணத்தில் இருப்பார்கள். ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சு முடிக்கணும்னா கடகம்தான் தாயன் போட பார்க்கும். படப்படன்னு செஞ்சு முடிச்சிடணும். அது லாஸ் ஆனாலும் சரி பெனிஃபிட் ஆனாலும் அதை பற்றி கவலைப்படாது. எவ்வளோ லாஸ் ஆனாலும் கடகம் வந்து ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கும் மகரம். கடகம் அப்படி கிடையாது, அடுத்த நிமிஷமே அளக்காம போடுறா அப்படிங்கும். இந்த கடகம் மகர காம்பினேஷன்ஸ் வந்து பொதுவா இந்த ராசி சொல்றதை கேட்கறதா லக்கணம் சொல்றதை கேட்கறதான்னு குழப்பம் வரும். ஆக காம்பினேஷன் is okay. இது கேந்திரத்தில் இருக்கிறது. அன்பை வெளிப்படுத்தக்கூடியது கடகம், அன்பை எதிர்பார்க்கக்கூடியது மகரம். அப்ப இது ஒன்றை ஒன்று கடகம் மகரம் ஈர்ப்புத்தன்மை உடையது. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உறவுகள், நிறைய உறவுகளை அடையக்கூடியது, உறவினர்களுடன் மகிழ்ச்சி அடையக்கூடியது, நட்பில் மேன்மை அடையக்கூடியது நட்பு.
நிறையா பாயிண்ட்ஸ் இருக்கு. பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார வீடியோவை முடிக்கணுங்கிறது தான். அதனால சில விஷயங்கள்லாம் இண்டிபெண்டாக என்னால் பேச முடியல. இன்னும் பார்ட் டூ பார்ட் த்ரீ எல்லாம் பார்ப்போம், சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் வீடியோவாவது போட பார்ப்போம். கடக லக்கணமும் கும்ப ராசியும் பல நேரங்களில் உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு ஆப்போசிட்டாகவும் லக்கணம் ராசிக்கு ஆப்போசிட்டாகவும் செயல்படுகிறது. உங்களுடைய நிதானமான போக்கும் யோசித்து முடிவெடுக்கக்கூடியதும் கும்ப ராசியை சார்ந்தது. அந்த யோசித்து முடிவெடுக்கிறதுக்குள்ளார வேற ஒருத்தவன் இந்த வாய்ப்புகளை தட்டி கொண்டு போய்விடுவான் என்று கடகம் சொல்கிறது. கடகம் நினைத்ததை ஆன் the ஸ்பாட்ல முடிக்கணும். கும்பம் யோசித்து இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, நான் மெதுவாக தான் எடுப்பேங்க. இந்த மாதிரி ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் செயல்பாடுகளை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒன்று கடகமாக வாழணும், அல்லது கடகத்தை மறந்துட்டு ராசியாக வாழணும். சார் எப்படி சார் ரெண்டு மாதிரி வாழ முடியுமா? சுவாசமே எப்படி போயிட்டு இருக்கு? சில வினாடிகள், அதாவது நிமிடங்கள், கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றா இருபத்தி ஆறு நிமிடங்களோ அது பதினெட்டு நிமிடங்களோ வந்துட்டு மூச்சு காற்று வந்து வள இடகலை பிங்கலைன்னு மாறி மாறி வருமாம். ஒரு மனிதனுடைய லக்கணங்கிறது சிரசு, செயல்ங்கிறது உடம்பு. ஒரு கார் ஓட்டுறோம் அப்படின்னா இந்த ராசி ஓட்டுதா லக்கணம் ஓட்டுதா? லக்கணத்திற்கு ராசி ஒரு கருவியாகத்தான் செயல்படுகிறது. லக்கணம் என்பது மூளை, ராசி என்பது வேலை. இந்த மூளை தான் அந்த எய்ம் பண்ணி இந்த காரை ஓவர்டேக் பண்ணுறதும் இல்லை வேண்டாம் மெதுவாக போகிறதுன்னு டிசைட் பண்ணுறது. அப்போ லக்கணம் வந்து சொல்கிறத இது கேட்குமானா கேட்காது. ஏன்னா அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக சிந்திக்க சொல்லும். கும்பம் வந்து லேட்டாக செயல்பட செய்யும். இதனால சில சோம்பல்தனமான சில முடிவுகள் முயற்சிகள் எடுக்க. உங்கள் ஜாதகம் பார்க்கும்போது நான் சொல்கிறேன், இது எந்த இடத்துல இது வந்து அப்ளை பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் அவசரப்பட்டாலும் பதறிய காரியம் சிதறிவிடும். இவருக்கு சோம்பி கிடந்தாலும் இன்னொருத்தவன் அந்த வெற்றியை அடிச்சிட்டு போயிடுவான். இவங்க ரொம்பவும் எல்லா விஷயத்துலையும் ஒரு கன்சல்ட் எடுத்துக்கிட்டு ஒரு ஆலோசனை கேட்டு அதன்படி செயல்படுவது சிறப்பு. அடுத்தது மீனம். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தனுசு எப்படி முரண்பாடோ அதே மாதிரி இது தடை, தாமதம், தாமதம், தடை.
பதட்டமும் கூடாது, தாமதமும் கூடாது கடக லக்கணத்துக்கு. இப்ப மீனம்ங்கிறது கடக லக்கணமும் மீனராசியும் இந்த மாதிரி இருக்கிறீங்க, பிறந்திருக்கிறீங்க. நீங்க கடக லக்கணம் மீனராசிக்காரருக்கு பலன் சொல்றோம். உங்க லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்துல, ஜென்ரலா சொன்னா நீங்க வெளியூர் போவீங்க, வெளிநாடு போவீங்க, பாக்கியவான், தர்மவான், நீதிமான். உங்களுக்கு லக்னாதிபதி குருவும் ராசியாதிபதி சந்திரனும் இது போன்ற அமைப்புகள் இருக்குமே. ஆனால் லக்னத்தில் குருவும் இருக்குமானால் உங்க ஜாதகப்படி மிகவும் நல்லவர், நல்லவர், வல்லவர், எல்லாருக்கும் ஒரு அற்புதமான மனிதராக இருப்பீர்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த லக்ன அதிபதி சந்திரன் திரிகோண ஸ்தானத்தில் இருந்தால் நீங்கள் எண்ணிய காரியம் அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும் இறை அனுபூதியினாலையும் நேர்மையாகவும் ஈர்க்கப்பட்டு மிக அற்புதமான முன்னேற்றங்களை பெறுவீர்கள். இது அனைத்தும் பாக்கியம். அடுத்தது கடக லக்கணம் மேச ராசி. இது நீர் நெருப்பு காம்பினேஷன்ஸ், ரெண்டும் சரராசி சர லக்கணம். இதுதான் ஃபாஸ்டினுடைய அதிபதியே இவங்க தான். வேகம், வேகத்தில் நீர், நீர் நல்ல வேகம் தெரியுங்களா? சும்மா நீர் மெதுவாக தான் போதுங்கிறீங்க. நெருப்பு அதை விட வேகம் தெரியுங்களா? கலிஃபோர்னியாவில் பற்றிக்கிட்டு எரியுது பார்த்தீங்களா நெருப்பு. அந்த நெருப்பை நீராலே அடைக்க முடியல. அப்போ நெருப்பு வேகம் படைத்தது. அந்த நீர் நெருப்பாக இருந்து சரலக்கணம் சரராசியாக இருப்பதால் இவர்கள் செயல் வீரர்கள், இவர்கள் வேகமான மனிதர்கள், நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடியவர்கள். என்ன ஒரு மைனஸ், அவங்களுக்கு லக்னாதிபதியே பத்தாம் இடத்துல. இவங்களாகவே இவங்களுடைய கரியரை செலக்ட் பண்ணிக்குவீங்க. இவங்களுக்கு வந்து வேலை, தொழில், சொந்த வேலை அல்லது சொந்த தொழில், அதுல ஒரு மன நிறைவும் நிலையான ஒரு வருமானமும் நிலையான ஒரு அந்த ஒரு ஈடுபாடும் வருவது குறையும். சரிங்களா? ஆக சரலக்கணம் சரராசி ஃபாஸ்ட்டு வேகம் எல்லாமே ஓகே தாங்க. அதே நேரத்தில் அந்த நீர் நெருப்புன்னு வரும்போது நினைச்ச மாதிரியான வெற்றியை பெறுவதற்கு வேலையில வந்து தடை. மேஷம் தொழில் குழப்பம், ஒரு தெளிவான முடிவுக்கு அவங்களால வர முடியறதில்ல. பல சந்தர்ப்பங்கள்ல நான் பார்த்துருக்கேன். இது காரியஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால காரியம் என்றால் என்ன, எந்த ஒரு டிசைடட் அத்தாரிட்டிஸ், ஒரு தொழில் துவங்குறோம், ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு டிசைன் பண்றோம், ஒருத்தரை செலக்ட் பண்றோம், ஒரு பொருளை வாங்குறோம், அங்கெல்லாம் குழப்பம். கடக லக்கணமும் ரிஷப ராசியும். அதாவது இந்த கடக லக்கணம் லக்னாதிபதி யாரு? சந்திரன். அவர் இங்க என்னவாகிறாரு? உச்சம் பெற்று எங்க இருக்கிறாரு? லாபஸ்தானத்துல. மிகப்பெரிய தலைவர்கள் நம்முடைய நாட்டுல கடக லக்கணம் அந்த ரிஷப ராசிக்காரர்கள் பார்த்திருக்கோம். என் அனுபவத்தில் நிறைய எதையும் இழக்காமல் லக்னாதிபதி உச்சம், நான் அழிக்க பிறந்தவன் அல்ல, ஜீரோவிலிருந்து வளர்ந்து ஹீரோவானவங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எதுவுமே நான் அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்கேன். கடகலக்கணம் ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம், நேர்மையுடைய மொத்த உருவம், நினைச்சதை சாதிக்காம விடாது. ரோகிணி நட்சத்திரம், லக்னாதிபதி சந்திரன், சந்திரன் உச்சம், சந்திரன் சுயசாரம். ஆக அந்த ட்ரீம் கனவுகளிலே வாழ்ந்து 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 கனவுகள் கண்டதை அடைவதற்கு அது இன்னும் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் இன்னும் யோகம், தேய்பிறை சந்திரனாக இருந்தால் கீழே விழுந்து விழுந்து எந்திரிப்பார்கள். மிருகசீட நட்சத்திரம் லக்னத்தினுடைய யோகாதிபதியினுடைய சாரத்தில் பெறுவதால் ஐந்து குடையவன் பத்து குடையவன் சாரம், பல தொழில் பண்ணக்கூடியவர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழிலில் லாப மேன்மைகள் அடையக்கூடியவர்கள். கடக லக்கணம் ரிஷபராசி எப்பொழுதுமே லாபம். அதுக்கு அடுத்தது மிதுன ராசி. கடக லக்னாதிபதியே சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் இது வந்து ஜென்ரலா பேசினா வெளிநாட்டுல இருப்பாங்க, வெளியூர் போயிடுவாங்க. லக்னாதிபதி பன்னிரெண்டு இருந்தால் சர்வீஸ் ஓரியன்ட், அடுத்தவங்களுக்கு பயன்படுவார்கள். இப்போ எனக்கு பொதுவாக லக்னாதிபதி பன்னிரெண்டில், அப்போ இந்த வித்தையை கற்றுக்கொண்டு என்னுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தாமல் உங்களை வளர்ச்சி பாதையை அழைத்து செல்வது எனக்கு அதில் ஒரு நாட்டம், அதுவே ஒரு மகிழ்ச்சி. ஆக லக்னாதிபதி பன்னிரெண்டில் புதனுடைய வீட்டில் இருந்தால் நல்ல ஆசான், ஆசிரியர், கற்பிக்கக்கூடியவர், அதே நேரத்தில் நல்ல அறிவை கொண்டவர். லக்னாதிபதி புதன் வீட்டில் இருப்பதால் டெக்னிக்கலான அறிவில் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறக்கூடியவர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தியாகம், அடுத்தவங்களுக்கு தியாகம். மிதுனம் தன் உழைப்பையெல்லாம் மற்றவங்களுக்கு தியாகம் செய்யக்கூடியவர்கள். அப்ப இவங்களை நல்லா பயன்படுத்திக்கிட்டு மற்றவர்கள் மேன்மை அடையலாம். என்ன நேயர்களே, இந்த உங்களுக்கு இந்த சிறப்பு பார்வையாகப்பட்டது. நீங்கள் ஒரே லக்கணம் பன்னிரெண்டு ராசிகளுடன் தொடர்பு ஏற்படும் பொழுது என்னுடைய அனுபவ அறிவில் ஒரு சிறு துளி சிறு துளி அது. அந்த சிறு துளியை சொல்வதற்கே இருபது நிமிடங்கள் ஆகியிருக்கிறது. பல துளிகளை பேசினால் எவ்வளவு நேரமாகும் என்று பாருங்கள். முடிந்தால் விரைவில் பல பதிவுகளை பதிவிட எண்ணுகிறேன். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.